எல்லாருமே சேர்ந்து காரில் வந்துகிட்டே இருக்காங்க. காரில் வந்துகிட்டே இருக்கும்போது இடமே பத்தலை. ஐயோ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கே, போகிறதுக்குள்ளே நான் என்ன ஆவனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அரசி சொல்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எப்படியாவது அத்தையை பின்னாடி வர வச்சுட்டு நாமும் முன்னாடி போயிடலாம் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. என்ன பண்ணலாம் அத்தை, நீங்கள் கொஞ்சம் முன்னாடி வரீங்களா அப்படின்னு மீனா கேட்குறாங்க. ஏய் எதுக்குடி என்ன வர சொல்கிற, இங்கே பாரு நைட்டு வரைக்கும் வண்டி ஓட்டணும், இவங்க தூங்கிடுவாங்க, இவங்க கூட நான் பேசிகிட்டே வந்தால் தான் நல்லபடியாக வீட்டுக்கு போக முடியும், நீங்கள்லாம் முன்னாடி வந்தால் தூங்கிடுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே மீனா பார்க்குறாங்க. கோவமாக வருது. இங்கே பாரு ராஜி, நான் வந்து மாமா கிட்ட எப்படியாவது சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமா அத்தை, நீங்கள் தான் சொல்லிடணும், நான் டான்ஸ் ஆனது எல்லாத்தையுமே பார்த்து சொல்லிடுங்க, நான் சொன்னால் ரொம்ப கோவப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. சரி சரி நான் எப்படியாவது பார்த்து நேரம் பார்த்து சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. எல்லாருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக பேசிட்டு வராங்க. பேசிகிட்டே வரும்போது கோமதி வந்து அப்படியே தூக்கமாக வர மாதிரி பண்ணுறாங்க. மீனா பார்க்குறாங்க. என்ன அத்தை தூங்க மாட்டேன்னு சொன்னீங்க, இப்போ உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு தூக்கம் வரும் போல இருக்கே அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, இங்கே பாருடா கதிரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டு கதை சொல்லிகிட்டே வராங்க. அப்படியே கோவமாக வருது எல்லாருக்குமே. எல்லாருக்குமே நல்லா தூக்கம் வருது. அத்தை நீங்கள் சொல்கிற கதையில் எல்லாருக்குமே நல்லா தூக்கமாக வருது அத்தை அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே சரிடி சரிடி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்காங்க. வீட்டில் எல்லாருமே சேர்ந்து இருக்காங்க. பாண்டியன் எல்லாருமே இருக்காங்க. அப்போ பழனியோட ஒய்ஃப் வராங்க. வந்தவுடனே சொல்கிறாங்க, மாமா அம்பா சமுத்திரத்தில் என்ன நடந்ததுன்னு தெரியுமா? என்னம்மா சொல்கிற, அங்கே தானே எல்லாருமே போயிருக்காங்க, ராஜி மீனா எல்லாருமே போயிருக்காங்க அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. ஆமாம் ராஜி ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே என்னது ஃபேமஸ்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாரு. அதுவா பிரபலம், அதுவும் 3.5 லட்சம் பேர் பார்த்துருக்காங்க, லைக் பண்ணியிருக்காங்க, இங்கே பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது அது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. இல்லை அங்கே போயிட்டு ராஜி டான்ஸ் ஆடி இருக்கா, எல்லாருக்குமே போயிருக்கு, சோஷியல் மீடியாவில் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே கோவமாக வருது பாண்டியனுக்கு. காட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து அப்படியே பார்க்குறாங்க. பார்த்த உடனே தங்கமயில் எல்லாருமே பார்க்குறாங்க. ஐயோ மாமாக்கு தெரிஞ்சிடுச்சே, என்ன பண்ணுவார்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக எல்லாருமே அப்படியே பார்த்துட்ருக்காங்க. அப்படியே பார்க்குறாரு. அந்த வீடியோவை பார்த்தா ராஜி சூப்பராக கண்ணாடி போட்டு டான்ஸ் ஆடுறாங்க. பாண்டியனுக்கு கோவமாக வருது. என்னடா இது, என்னடா இது கூத்து, இப்படி போய் ஆடி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக பார்த்துட்டே இருக்காரு. எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு வராங்க. அப்பா ஒரு வழியாக வீட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி எல்லாருமே சேர்ந்து வீட்டு வாசல்லேருந்து உள்ளே போகிறாங்க. உள்ளே போன உடனே அப்படியே எல்லாருமே நிற்கிறாங்க. என்னங்க எல்லாம் டீ குடிச்சிங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரி இருங்க நான் போய் தண்ணி குடிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து அப்படியே கோமதி போகிறாங்க. மீதி எல்லாருமே அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. அப்படியே கோவமாக வருது பாண்டியனுக்கு. அந்த வீடியோவே பார்க்குறாரு. என்ன இது, எல்லாரும் நம்ம வந்த ஃபீலே இல்லாமல் அப்படியே நின்றுட்டு இருக்காங்க அப்படின்னு மீனா பார்க்குறாங்க. என்ன நாங்கள் வீட்டுக்கு வந்ததில் உங்க யாருக்கும் சந்தோஷமே இல்லையா அப்படின்னு மீனா கேட்குறாங்க. தங்கமயில் எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. அப்படியே கண்ணை காட்டுறாங்க. மீனா அங்கேருந்து அப்படியே வராங்க. வந்துட்டு அந்த வீடியோவை பார்க்குறாங்க. ஐயோ எல்லாமே தெரிஞ்சிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மீனா ஓரமாக வராங்க. கதிரும் பார்க்குறாரு. நீ ஆண் ராஜி, அந்த வீடியோ சோஷியல் மீடியாவில் வந்திருக்கு, அதை தான் எல்லாருமே பார்த்துட்ருக்காங்க அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. ஐயோ தெரிஞ்சிடுச்சா, மாமா என்ன பண்ணுவார் தெரியலையே அப்படின்னு ராஜி அப்படியே டென்ஷனாக இருக்காங்க. அப்படியே ஒரு மாதிரி அப்படி பதட்டமாக நின்றுட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே கோமதி வராங்க. என்ன நீங்கள் பாட்டை கேட்டுட்ருக்கீங்க, இந்த பாட்டை நான் நேற்றுலேருந்து கேட்டுட்ருக்கேன் அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. பாண்டியனுக்கு கோவமாக வருது. என்னது அது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிட்ட போய் பார்க்குறாங்க. பார்த்தா ராஜி ஆடுறாங்க. ஐயோ தெரிஞ்சிடுச்சா, என்னடி இது, என்ன இது, கூட்டிகிட்டு போனால் கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இப்படி பண்ணி வச்சிருக்க, டான்ஸ்லாம் ஆட விட்டுருக்க அப்படின்னு பாண்டியன் கத்துறாரு. என்னங்க நான் சொன்னேங்க ஆட வேண்டாம்னு சொல்லிட்டு, ஆனால் கேட்கவே இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. ஐயோ அத்தை என்ன இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா அப்படியே கண்ணை கட்டுறாங்க. ராஜி நீ போய் காலில் விழுந்துரு போ அப்படின்னு சொல்லிட்டு ராஜி அப்படியே கிட்ட வராங்க. மாமா என்னை மன்னிச்சிடுங்க மாமா அப்படின்னு காலில் விழுறாங்க. ஐயோ எழுந்துருமா எழுந்துரு, அதுக்கு எது காலில் விழுற, எழுந்துருமா அப்படின்னு அப்படியே தூக்கி விடுறாரு. இல்லை மாமா எனக்கு கலந்துக்கணும்னு தோணுச்சு, அதனால தான் நான் கலந்துக்கிட்டேன், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க ராஜி. இங்கே பாருங்க, அவள் ஜெயிச்சு செகண்ட் ப்ரைஸ் பைக் வாங்கியிருக்கா தெரியுமா, கதிருக்காக தான் அவள் இந்த டான்ஸ்லேயே கலந்துக்கிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே எல்லாருமே பார்க்குறாங்க. அப்படியா, ஏ சூப்பர், பைக் எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு பழனி எல்லாருமே கேட்குறாங்க. நாளைக்கு வந்துடும் சரவணன் எல்லாருமே கேட்குறாங்க. அப்படியா, ஏ ராஜி சூப்பர், நல்லா ஆடி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கை கொடுக்குறாங்க. தங்கமயில் கை கொடுக்குறாங்க, அதே மாதிரி சரவணன் எல்லாருமே கை கொடுக்குறாங்க. சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க ராஜி. இங்கே பாருமா, இனிமேல் இந்த மாதிரிலாம் பண்ணாத, பைக் வாங்கியிருக்கியா அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாங்க, நான் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் கார் வாங்கு அரசிக்கு கொடுக்கலான்னு நினச்சேன், கடைசியில் பைக் வாங்கிட்டா, என்னடி பேசுகிற, அதுவும் ராஜி ஆடி வாங்குற காரை உன் பொண்ணுக்கு கொடுப்பியா, இப்படிலாம் பேசாத அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. சரிங்க, ஏதோ பைக் வாங்கிட்டா அது போதும், கதிருக்கு வேணும்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. கதிர் ரொம்ப ஒரு மாதிரி பார்க்குற ராஜி. ராஜி thanks Raji, நான் நினச்சி கூட பார்க்கல, ஆனால் நீ வந்துட்டு எனக்கு பைக் வாங்கி கொடுத்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமாக சொல்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க கதிர்கிட்ட. அவ்வளோ.